தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருநெல்வேலியில ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை முயற்சி அப்படின்னு தான் சொல்லணும். பென்சில்ல தொடங்கி அருவாள போய் நின்றுருக்கு. இதற்கு யார் காரணம்? பள்ளி நிர்வாகமா, பெற்றோர்களா, இல்லை என்றால் அந்த வகுப்பினுடைய ஆசிரியரா, இல்ல சம்பந்தப்பட்ட அந்த இரண்டு மாணவர்களா? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.
கொலை, கொள்ளை இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு அன்றாட செய்தி. மழை பெஞ்சிச்சு, வெயில் அடிச்சிச்சுங்கிற மாதிரி. முன்பெல்லாம் வந்து ஒரு கொலை நடந்துருச்சுன்னா வேகமா போய் பார்க்கறதுக்கு பல கிலோமீட்டர் தாண்டி வருவாங்க. கொள்ளை நடந்துருச்சு ஒரு வீட்டுல அப்படின்னா அந்த வீடை பார்க்கறது கூட வருவான். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் பார்க்க போகணும்னு நினைச்சோம்னா நிறைய நேரம் இதுக்குனே தினம் தினம் வந்து நம்ம நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்குங்கிறனாலதான் இது ஒரு அன்றாட செய்தி. சாதாரணமா அங்க ஒரு கொலை, பக்கத்து தெருவுல கொலை நடந்தா கூட அங்க நம்ம போய் பார்க்கறதுல அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லைங்கிற அளவுக்கு அன்றாட செய்திகளாக மாறி போயிடுச்சு. இந்த மாதிரி காலகட்டத்துல பள்ளிக்கூடத்துக்குள்ள இந்த கொலை முயற்சி எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா உண்மையாகவே இந்த சமூகம் வெட்கி தலை குனியணும். பென்சில் ஆரம்பிச்சது அருவாள போய் நின்றுருக்கு. ஒரு பென்சில் மாதிரி இன்னொரு பென்சில் இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. அதே போல பென்சிலை அந்த பையனும் வச்சிருந்திருக்கலாம். இந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தப்படாம என் பென்சிலை காணுங்கிறதா நீங்க பிரச்சனையே, என் பென்சிலை அதை வச்சிருந்தான் அப்படிங்கறதுதான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தப்படாம இந்த பென்சிலை வேற ஒருத்தன் கூட களவான் இருக்கலாம், இல்ல வேற ஒருத்தன் கூட எடுத்திருந்துக்கலாம், யாருடைய பென்சில்னே தெரியாம. சம்பந்தப்பட்ட காணா போகப்பட்ட அந்த பென்சிலை வந்து அந்த சம்பந்தப்பட்ட பையனே கூட வேற எங்கேயாவது பள்ளியினுடைய வளாகத்திலே கூட வேற எங்கேயாவது போட்டிருந்திருக்கலாம். ஆனா இங்க பிரச்சனை பென்சில்ல தொடங்கி ஏன் அருவாளுக்கு போகுது அப்படின்னா இதற்கு இடையில சம்பந்தப்படுற பிரச்சனை, ஈகோ பிரச்சனை. நான் பெருசா நீ பெருசா, என் பென்சில் எடுத்துட்டே உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. இதுக்கு மத்தியில உசுப்பேத்தி விடுற கூட்டம்னு ஒரு கூட்டம் இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல சிவனாண்டி கூட ஒரு 4-5 பேர் தெரிவாங்க, நீங்க கவனிச்சிருக்கலாம். எந்த நேரம் அவர் ஏதாவது ஒண்ணு சொல்லி உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு அந்த போதைக்கு மகிழ்கிற நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்படாம பக்கத்துல இருந்த மாணவர்கள் இவர்களை உசுப்பேத்தினாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா திட்டமிட்டு அருவாளை வீட்டில இருந்து கொண்டு வந்து வெற்ற அளவுக்கு அப்படின்னா ஒரு திட்டமிட்ட ஒரு கொலை முயற்சியா இது தெரியுது. இத கொலை முயற்சின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வயர் அப்படி வயர்.
8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு என்ன வயது இருக்கும்? 13 வயது. 13 வயதுல ஒருத்தன் அருவாளை எடுத்துட்டு வந்து ஒருத்தனை வெட்டுறதுக்கு பள்ளிக்கூடத்துல வகுப்பறைக்குள்ளேயே ஆசிரியர் இருக்கும்போது ஆசிரியர் முன்னிலையிலே இது நடக்குதுன்னா இது எப்படிப்பட்ட சமூக வளர்ச்சின்னு புரியல. இன்னொன்னு சினிமா, சினிமாவினுடைய தாக்கம், ஹீரோயிசம், இப்படி வந்தா அப்படி நடந்தா அப்படிங்கிறதுல வந்து மெய் மறந்து போயிட்டான். இன்றைக்கு இருக்கக்கூடிய அலைபேசி, அதுல பார்க்கக்கூடிய விஷயங்கள், இன்னைக்கு போனும் இணையதளம் முடிஞ்சுங்க. இந்த சமூகத்தை சீரழிக்கிறதுக்கு போனும் இணையதளம் முடிஞ்சிருச்சு. அறிவியல் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கும் பயன்படும், அழிவுபூர்வமான விஷயங்களுக்கும் பயன்படும். அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்ப இந்த பென்சில் காண போன இந்த விஷயம் ஒரு மாத காலத்துக்கு நீடித்து போயிருக்கு. இது சம்பந்தமாக அடிக்கடி ரெண்டு பேருக்கும் உள்ள உரசல் நடந்து கொண்டே இருந்திருக்குது. எந்த அளவிற்கு சினிமாவினுடைய பாதிப்பு இதுல இருக்குது அப்படின்னா, ஒரு 13 வயது உள்ள மாணவனுக்கு எந்த அளவுக்கு பக்குவம் வந்திருக்குன்னு பாருங்க. ஒருத்தரை தலைக்கு மேல வெட்டிட்டு கால ஒரு வெட்ட போட்டுட்டு, கூட அதை விளக்க வந்த ஆசிரியர் மீது கையிலே ஒரு வெட்ட போட்டுட்டு, அந்த அருவாளோட, அந்த ரத்தம் தோய்ந்த அருவாளோட காவல் நிலையத்துக்கு நேரடியா போய் ஒரு ஹீரோ மாதிரி நிக்கிறான் அப்படின்னா இவனை எது பாதிச்சிச்சு நீங்க கண்டுபிடிங்க. சினிமா தான் இவனை பாதிச்சிருக்கு. 13 வயதுல ஏதோ வழக்கறிஞர்கள் எல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெட்ட போன மாதிரி வெட்டி முடிச்சுட்டு நேரா போய் காவல் நிலையத்துல அருவாளோட போய் நின்னா எப்படிங்க இருக்கும்? ஒரு காவல் நிலையத்துல, ஒரு காவல் நிலையம் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஏட்டையா எல்லாரும் இருப்பாங்க. ஒரு 13 வயசுல ஒரு பையன் கையில அருவாளோடு, ரத்தத்தோட அருவாளோடு காவல் நிலையத்துக்குள்ள உள்ள வந்தான்னா அந்த காவலருடைய மனநிலை என்ன மாதிரியா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப இங்க எது எது இந்த மாணவனை உருவாக்குது அப்படின்னா, இந்த உசுப்பேத்தி விடுறவன், சினிமாவை பார்க்கறது, அலைபேசியில பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். உள்ளார்ந்த உளவியல் ரீதியாக அந்த மாணவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தோல்வியை ஒத்துக்க முடியல. அது என்னுடைய பென்சில் தான் சொல்றான், அந்த பென்சில் இவனுக்கு கிடைக்கல. இவன் பென்சில் அதே மாதிரி இருந்திருக்கலாம், அது காணா போயிருந்திருக்கலாம். ஆனாலும் தோல்வியை, இழப்பை அவனால சகிச்சிக்க முடியல. இதுக்கு தாங்க முந்தையெல்லாம் விளையாட்டுகள் நடக்கும். இன்னைக்கு அதெல்லாம் இருக்குதா? இன்னைக்கு பூரா புத்தக புழுக்களாக்கிட்டீங்க. ஒரு கால்பந்து போட்டி, ஒரு கைப்பந்து போட்டி, எத்தனையோ விளையாட்டுகள் இருந்துச்சு. ஏன் விளையாட்டும் கூட ஒரு பாடமாகவே இன்னைக்கு வரைக்கும் இருக்குது பெயரளவுல. ஆனால் பாடத்திட்டங்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இந்த விளையாட்டுக்கோ இல்ல மனோதத்துவ ரீதியிலான ஒரு நல்ல ஒழுக்கங்களுக்கோ நம்ம மாணவர்களை கொண்டு செலுத்தல. அதுதான் காரணம். விளையாட்டுல வெற்றியும் இருக்கும், தோல்வி இருக்கும். மொத்தமா சேர்ந்து விளையாடுவான், தோத்து போயிடுவான். அதே அணியை ஜெயிக்கணும் திரும்ப முயற்சி பண்ணி உழைப்பான், விளையாடுவான், வெற்றி பெறுவான். வெற்றியையும் தோல்வியையும் சமதூரத்துல வச்சு பார்த்தான், சரி சமமா வச்சு பார்த்தான். இந்த விளையாட்டெல்லாம் போயிருச்சு. இன்னைக்கு தோல்வியை, இன்றைக்கு இழப்புகளை தாங்க முடியல, அவனால ஒத்துக்க முடியல. அதை இதற்கு யார் காரணம் நினைக்கிறீங்க?
அடுத்த தலைமுறை மீது அக்கறையற்ற இந்த அரசு தான் காரணம். ஏப்பா, இந்த பென்சிலுக்கும் இந்த அருவாளுக்கும் இந்த மாணவர்களுக்குள்ள பிரச்சனைக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம் கேக்குறீங்க? ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்குவதை விட பெரிய வேலை என்னங்க இந்த அரசுக்கு இருக்கு? நீங்க வளர்ந்திருக்கலாம், அறிவியல வளர்ந்திருக்கலாம், IT park கட்டலாம், விமான நிலையம் கட்டலாம், வளர்ச்சியை நோக்கி எக்கு தப்பா இந்த அரசு போகலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை, அடுத்த தலைமுறை தலைவர்களை உருவாக்காத இந்த அரசு அக்கறையற்ற அரசு தானே. இந்த பள்ளி கல்வித்துறை தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமைகள் மாணவிகள் மீது, தொடர்ச்சியாக பள்ளி வளாகத்துக்குள்ளே வகுப்பறைக்குள்ளேயே கொலை முயற்சிகள், வெட்டு குத்துகள், இந்த இளைய தலைமுறை எங்கே நோக்கி போயிட்டு இருக்கு? போதைப் பொருள் உபயோகப்படுத்துகிற பயன்பாட்டினுடைய அளவு அதிகமாயிருச்சு. மிக எளிதாக கஞ்சா போதை எல்லாம் அதிகமாயிருச்சு. பள்ளி மாணவர்களிடத்துல போதைப் பொருள் புழக்கத்துக்கு வந்துருச்சுன்னு கூட அறியாத அரசுகள், அறியாத பள்ளி கல்வித்துறையா இருக்குது. இதுல நம்ம என்ன சொல்றோம்? பள்ளி நிர்வாகத்தை குறை சொல்றது, அங்க உள்ள ஆசிரியரை குறை சொல்றது. ஆசிரியர்கள் என்னங்க செய்வாங்க? அது ஒருத்தர் சொல்றாரு, அருவா கொண்டு வந்ததை கூட பார்க்கலையா இந்த டீச்சர்னு. எங்க டீச்சருக்கு வந்து தினம் வந்து எவன் அருவா கொண்டு வர்றான், எவன் பிளேடு கொண்டு வர்றான், எவன் கஞ்சா கொண்டு வர்றான், எவன் பெட்ட பத்தமின் கொண்டு வர்றான், இதையா பார்க்க முடியும்? இல்ல வாயை தோடான்னு சொல்லி கூலிப்ப வச்சிருக்கானா உள்ளுக்குள்ள, இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா ஒரு நாள் அதுக்கே போயிருமே. இப்போ ஒரு விமான நிலையத்துல போகும்போது சோதனை பண்றாங்க, முக்கிய இடங்களுக்குள்ள போகும்போது சோதனை பண்றாங்க, மெட்டல் டிடெக்டர் வச்சு சோதனை பண்றாங்க. இனிமேல் வகுப்பறைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு மாணவனையும் அவருடைய பையையும் சோதனை பண்ணிட்டு தான் அனுப்ப முடியுமா ஒரு ஆசிரியர், ஒரு பள்ளி நிர்வாகம்? எந்த பள்ளி நிர்வாகமாவது எந்த ஆசிரியராவது படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா வளரக்கூடாதுன்னு யாராவது நினைப்பானா? அவன் கொலையாளியாக தான் உருவாகணும்னு எந்த பள்ளி நிர்வாகமாவது எந்த ஆசிரியராவது ஆசைப்படுவாங்களா? அப்ப மொத்தமா தூக்கி என்ன செஞ்சிடறதுனா பள்ளி நிர்வாகம் ஆசிரியர் மேல தூக்கி போட்டுறது. ஆனால் முழுக்க முழுக்க இதனுடைய இது யாரை சேரும் அப்படின்னா பள்ளி கல்வித்துறை தான் சேரும். முந்தையெல்லாம் நல்லொழுக்க பாடங்கள் இருந்துச்சுங்க, நல்லொழுக்க பிரிவுனே ஒரு பாடத்திட்டம் இருந்துச்சு, தனியா அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி இருந்தாங்க, நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்தாங்க. கிறிஸ்துவ மாணவர்களா அவர்களுக்கு ஞான உபதேச வகுப்பு, இந்து மாணவ மாணவிகளுக்கு நல்லொழுக்க பாடங்கள் கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களே இருந்துச்சு. நீ சொல்ற கிறிஸ்துவ பள்ளி நிர்வாகம் எல்லாம் அவர்களை மதத்தின் பெயரால் மாத்தினாங்கன்னு இல்ல, கிறிஸ்துவர்களுக்கு ஞான உபதேசம் என்றும் அதற்காக இந்து மாணவ மாணவிகளை சும்மா விட்டுறல, அவங்களுக்கு நல்லொழுக்க பாடம்னு தனியா வச்சாங்க, நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்தாங்க. எதை வச்சு நீ படிச்ச பிள்ளைன்னு சொல்ற? ஒரு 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 படிச்ச பிள்ளை ஒரு இடத்துல தவறு செஞ்சிருக்கு, அந்த சமூகம் அவனை பார்த்து என்ன சொல்லுது? நீ எல்லாம் படிச்ச பிள்ளையான்னு கேக்குது. அப்ப என்ன, தமிழ் பாடத்திலையும் ஆங்கில பாடத்திலையும் கணக்கு பாடத்திலையும் அறிவியல் பாடத்திலையும் வரலாறு பாடத்திலையும் புவியியல் பாடத்திலையும் நீ எப்படி வாழணும்னு நான் சொன்னா, பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் அந்தந்த மாணவ மாணவிகளுடைய போக்கை பார்த்து அவங்களுடைய பழக்க வழக்கங்களை பார்த்து சரி செஞ்சாங்க. நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க, கெட்ட விஷயங்களை அவன்கிட்ட இருந்து எடுத்தாங்க. அதுக்கெல்லாம் நேரம் இருந்துச்சு இந்த ஆசிரியர்களுக்கு. இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை பாடத்திட்டங்களையும் அதன் மீது உள்ள சுமைகளையும் தான் காட்டுதே தவிர வேற ஒன்றையும் ஒரு மனிதனாக ஒரு மாணவனை உருவாக்கணும்னு யாருமே யோசிக்கலையே, இந்த பள்ளி கல்வித்துறை சிந்திக்கலையே. மாறாக ஆவணங்களை வந்து சோதனையிடுறது. DO CEO பள்ளிகளுக்கு திடீர்னு ஆய்வு வந்து ஆவணங்கள் சரியா இருக்குதா, எல்லாமே ஆவணங்களாக இருந்ததா போதும்னு நினைக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை எப்படிங்க ஒரு நல்ல தலைவனை இந்த சமூகத்துக்கு உருவாக்கி கொடுக்கும்? ஒரு நல்ல மனிதனை எப்படிங்க தூக்கி கொடுக்கும்? பாடத்திட்டங்கள் மீது மிகப்பெரிய சுமையை மாணவ மாணவிகள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் பள்ளி நிர்வாகத்தின் மீதும் கொடுக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை என்றைக்காவது இந்த மாணவ மாணவிகளினுடைய உளவியல் ரீதியான பிரச்சனைகளை என்றைக்காவது பேசியிருக்குதா? இன்றைக்கு இந்த பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய அறிவியல் சம்பந்தப்பட்ட வலையொலிகள், இணையதளங்கள், கைபேசிகள் இதுவெல்லாம் ஒவ்வொரு மாணவ மாணவியும் எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு பள்ளி கல்வித்துறையை சேர்ந்த அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள் இதை பத்தி யோசிச்சிருப்பாங்களா? இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? ஒவ்வொரு பெற்றோரும் இன்னைக்கு ஒரு பதட்டத்தோட தான் இருப்பாங்க. இனிமேல் இப்ப பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்து ஒரு பிள்ளையோ ஒரு பையனோ வந்து தன்னுடைய பெற்றோர்களிடத்துல இந்த மாதிரி எனக்கு இன்னொரு பையனுக்கும் எனக்கு இன்னொரு பிள்ளைக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லுச்சுன்னா ஒவ்வொரு வீட்லையும் உள்ள தாய் தகப்பனை யோசித்து பாருங்க. தன் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்ப வீடு வந்தா மட்டும்தான் உசு வருங்கிற நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இது மட்டும்தான் கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் காரணம் நினைச்ச அதுவெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த சமூகம் ஒரு காரணமா வந்து நின்றுச்சு. இந்த சமூகம் மிகப்பெரிய காரணமாக வந்து நின்றுச்சு. ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை சிந்திச்சு பாருங்க. அருவாள தூக்கினவனுடைய எதிர்காலத்தை சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அவன் சிறைக்கு போகலாம், காலங்கள் உருண்டோடும். ஒரு 30 வயசுல அவன் என்ன பேசுவான்? நான் 13 வயசுல அருவா தூக்கணும்டா, 13 வயசுல பள்ளிக்கூடத்துக்குள்ள வகுப்பறைக்குள்ள ஆசிரியர் முன்னாலேயே மண்டையை புலந்தவன்டான்ற திமிரோட இருப்பான். அப்படி இல்ல அவன் நல்லவனா மாறிட்டானா மாறணும், அதுதான் நம்மளுடைய ஆசை. ஒருவேளை மாறிட்டானா சாகிற வரைக்கும் இந்த குற்ற உணர்வு அவனுக்கு இருக்கும். இங்கிட்டு பாதிக்கப்பட்ட பையனை எடுத்துக்கோங்க, உளவியல் ரீதியா அவன் இனிமேல் எவ்வளவு பெரிய அச்சத்துக்கான ஆளா அவன் வாழ்வான், வளர்வான். இனிமேல் வரக்கூடிய அவனுடைய உடல் எந்த அளவிற்கு அவனுக்கு சரியாய் வந்திருக்குதுன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு உயிரோடு வந்துட்டான், சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரியாயிருவான்னு சொல்றாங்க, உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறாங்க, மகிழ்ச்சி தான். ஆனால் அவனுடைய எதிர்காலம், இதனுடைய தாக்கம் நிச்சயமாக மண்டையில் அடிபட்டிருக்கு. இதனுடைய தாக்கம் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கும். சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படுதுங்கிறத என்னைக்காவது இந்த அரசுகளோ இந்த பள்ளி கல்வித்துறையோ இந்த பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், CEO, DEO, அவங்க உங்களுக்கு என்னங்க, அன்னன்னைக்கு நகண்டு போகணும், அன்னன்னைக்கு வந்து புத்தக புழுக்களா பிள்ளைகளை மாத்தணும். இங்க என்ன ஆயிடுச்சுன்னா பள்ளிக்கூடங்கள் பிள்ளைகளை உருவாக்கல, பிள்ளைகளை தயாரிக்கிறாங்க. ஃபேக்டரி, தொழிற்சாலை. இன்று பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வகுப்பறைகள் எல்லாம் தொழிற்சாலைகளாக மாறிவிட்டது. இங்கே மாணவர்கள் உருவாக்கப்படவில்லை, தயாரிக்கப்படுகிறார்கள் உண்மை. இதை என்றைக்கு ஆளுகிற அரசும் பள்ளி கல்வித்துறையும் என்றைக்கு உணரப்போகிறது? அடுத்த தலைமுறையின் தலைவர்கள் வகுப்பறையில் தான் உருவாக்கப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.